சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களுக்கு குட்நியூஸ் இன்று முதல் தொடங்கியது. சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜை மற்றும் மகரவிளக்கு சீசனுக்கு பக்தர்கள் சென்று வர தமிழக அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு பேருந்துகளை இயக்குகிறது. உலக புகழ் பெற்ற கோவில்களில் ஒன்று கேரளாவில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் கோவில். இக்கோவில் கார்த்திகை, மார்கழி மற்றும் தை முதல் வாரம் திறக்கப்படும். இந்த காலகட்டத்தில் மண்டல பூஜை மற்றும் மகரவிளக்கு பூஜைகள் சிறப்பு வாய்ந்தது. இந்த சீசனில் சபரிமலைக்கு வரும் பக்தர்களுடைய நலன் கருதி திருவாந்தங்கூர் தேவஸ்தானம் மற்றும் கேரளா அரசு பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறது. அதேபோல் தமிழக அரசு சார்பில் பக்தர்கள் சென்று வர ஏதுவாக தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களிலிருந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் ஆண்டுதோறும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி இந்த ஆண்டுக்கான சிறப்பு பேருந்துகள் இன்று முதலும் இயக்கப்படுகிறது. இது தொடர்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கேரளா மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சபரிமலையில் உள்ள ஐயப்பன் ஆலயத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் மண்டல பூஜை மற்றும் மகரவிளக்கு ஆகிய திருவிழாக்களின் போது தமிழகத்தில் இருந்து ஐயப்ப பக்தர்கள் சென்று வர ஏதுவாக தமிழகத்தின் முக்கிய நகரங்களிலிருந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் ஆண்டுதோறும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டும் வருகின்றனர். இந்நிலையில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் கிளாம்பாக்கம் மற்றும் கோயம்பேட்டிலிருந்து பம்பைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தை இன்று அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் ரா மோகன் தொடங்கி வைத்தார்கள். இப்பேருந்துகள் இன்று முதல் ஜனவரி பதினாறாம் தேதி வரை நாள்தோறும் இயக்கப்படும். மேலும் இந்த ஆண்டு இன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாறாம் தேதி வரை நாள்தோறும் இரவு எட்டு மணிக்கு மதுரையிலிருந்து உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி வழியாக பம்பைக்கும், மாலை ஐந்து முப்பது மணிக்கு புதுச்சேரியிலிருந்து கடலூர், நெய்வேலி டவுன்ஷிப், விருதாச்சலம், பொன்னாடம், திட்டக்குடி வழியாக பம்பைக்கும், இரவு ஒன்பது மணிக்கு திருச்சியிலிருந்து திண்டுக்கல், தேனி வழியாக பம்பைக்கும் அதிநவீன சொகுசு மிதவை பேருந்துகள், அதாவது அல்ட்ரா டீலக்ஸ் இயக்கப்பட உள்ளன. சபரிமலை தேவஸ்தானம் அறிவிப்படி டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பதாம் தேதி வரை மாலை ஐந்து மணி வரை கோவில் நடை சாத்தப்படுவதால் டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இச்சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட மாட்டாது. அது மட்டுமல்லாது மேலும் அறுபது நாட்களுக்கு முன்னதாக இச்சிறப்பு பேருந்துகளுக்கு ஆன்லைன் மூலமாக W W W dot T N S T C dot in மற்றும் T N S T C official app ஆகிய இணையதளங்கள் முன்பதிவு செய்து கொள்ளும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பேருந்துகளுடைய விவரம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களுக்கு ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஜீரோ ஒன்று நான்கு நான்கு இரண்டு ஆறு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஜீரோ ஒன்று நான்கு நான்கு இரண்டு ஒன்று ஆகிய கைபேசி எண்களை தொடர்பு கொண்டு அறிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.